ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். யானையை வேட்டையாடி கொன்றதாக கூறப்படும் வழக்கில் இளைஞர் மரணம் தொடர்பானதில் மறு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணியும் விவரிங்க சுரேஷ்.
வணக்கம். தருமபுரி மாவட்டம் ஏரியூர் அருகே ஏமனூர் வனப்பகுதியில வந்து யானையை வேட்டையாடிய வழக்கில் வனத்துறையினரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கொங்கராப்பட்டி என்ற பகுதியைச் சேர்ந்த செந்தில் என்பவர் அவருடைய உடல் வந்து வனப்பகுதியில் அழுகிய நிலையில கண்டெடுக்கப்பட்டது.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
இந்த சடலத்தை கைப்பற்றிய காவல்துறையினர் தருமபுரி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து பிரேத பரிசோதனை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில தன்னுடைய கணவர் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது, அவருடைய முகம் கை கால்கள் எல்லாம் சிதைந்திருக்கிறது, அதனால் தன்னுடைய கணவரை வந்து வனத்துறையினர் அடித்து துன்புறுத்தி கொலை செய்து விட்டார்கள். அவரது சாவிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதே போல அவருடைய உடலை வந்து மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் அதனை என்று அந்த மனுவில் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனு நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இந்த செந்தில் செந்திலை வந்து விசாரணைக்கு அழைத்து சென்ற வனத்துறை அதிகாரி நேரில் ஆஜராகியிருந்தார். அப்போது அவரிடம் இறந்தவருடைய உடல்ல வந்து காயங்கள் வந்து எப்படி வந்தது என்பது குறித்து நீதிபதிகள் கேள்வி நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து இறந்த செந்திலுடைய உடலை சேலம், கிருஷ்ணகிரி அல் மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மூலமாக மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அத்துடன் அந்த பிரேத பரிசோதனை முழுமையாக வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்றும் அந்த பிரேத பரிசோதனை தொடர்பான விவரங்களை வந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.